Welcome to my channel. இப்போ யாருக்கு இந்த பதிவுனா, சரண்யா வர்ஷா விலாக்ஸ். அந்த பொண்ணை பார்த்தா எனக்கு பரிதாபம் மாதிரி இருக்குது. அதாவது நான் போன இதில் வந்து அந்த வீடியோ டெலீட் பண்ணிட்டேன். எதனால் டெலீட் பண்ணிட்டேன்னா, பலரது வேண்டுகோளுக்கு இணங்க, அதாவது நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருப்பாங்க, அவங்கள பற்றி பேசாதீங்க. அப்புறம் ஒருத்தர் அனிதான்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க, அவங்கள பற்றி பேசாதீங்க. அவங்களோட வேண்டுகோளை ஏற்று தான் இந்த வீடியோ வந்து டெலீட் பண்ணிட்டேன். அந்த பொண்ணுக்கு ஒரு அறிவுரை கூறுறேங்க. அதாவது உங்களை பற்றி பேசினா மட்டும் உங்களை பற்றி பேசுங்க. உங்களை பற்றி பேசாதப்போ இன்னொருத்தரை பற்றி பேசும்போது அவர் சார்பாக நீங்கள் வந்து நம்மளை தரக்குறைவாக, ஒரு ஆம்பளையா, அவனே இவனே அப்படின்னு சொல்லி பேசாதீங்க. இது ஒரு உங்களுக்கு அட்வைஸ் தான். நான் உங்களை பற்றி நான் வீடியோ போட விரும்பலை. நிறைய பேர் சொன்னாங்க. அதனால் வந்து அந்த வீடியோ டெலீட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் வடக்கம் தேவை, நாகரிகமாக பேசுங்க. நாங்கள் நாகரிகமாக தான் பேசிகிட்டு இருக்கிறோம். வலைதளத்தில் உட்காந்துட்டு நீங்கள் வந்து அதை போடக்கூடாது இதை போடக்கூடாதுன்னா அது வலைதளத்துக்கு யாரும் வர முடியாது. கண்டிப்பாக போடலாம். அதுக்காக உங்கள் வீடியோ போடணும்னு அர்த்தம் இல்லை. இனி என்னை பற்றி நீங்கள் பேசினா கண்டிப்பாக பதிலடியாக ஒரு வீடியோ போடுவேன். அதாவது உங்களை பற்றி சொன்னால் மட்டும் அதுக்கு பதில் பேசுங்க. நானே சொல்லிட்டேன், போன வீடியோவில் நீங்கள் வந்து அவர் குடிக்கிறதுக்கு நீங்கள் தான் காரணம்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணியிருப்பீங்க. அதனால தான் 2 நாளைக்கு முன்னாடி உங்களை பற்றி வீடியோ போட்டிருந்தேன். இப்போ 2 நாளாக உங்களை பற்றி நான் வீடியோ போடல. அப்படியே விட்டுடலான்னு நினச்சேன். இன்றைக்கி வந்து என்ன சொல்லிக்கிறீங்க, இல்லை ஆம்பளையா இல்லை பொம்பளையா இல்லை பேசியிருக்கிறீங்க. அதாவது ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் உங்களை பற்றி யோசிங்க, அடுத்தவங்களை பற்றி நீங்கள் யோசிக்காதீங்க. உங்களை பற்றி பேசுனா அதுக்கு வீடியோ போடுங்க. நாகரிகத்தோடு தான் இந்த பதிவு விடுறேங்க. இனி வந்து நீங்கள் என்னை பற்றி பேசினா திருப்பி வந்து பதிலடியாக போடுவேங்க. இது ஒரு உங்களுக்கு கொடுக்குற ஒரு அட்வைஸ் தான். அதை விட்டு போட்டு வலைதளத்தில் உட்காந்துட்டு அடுத்தவங்களை பற்றி பேசாத, இவரத்தை பற்றி பேசாத. நான் எல்லா கமெண்டர்ஸுக்கும் ஒரே ஒரு பதில் தான் கொடுக்குறேன். வலைதளத்துக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்கன்னா எல்லாமே பேஸ் பண்ணணுங்க. கமெண்ட் பண்ணால் அதுக்கும் பேஸ் பண்ணணும். பேட் கமெண்ட் பண்ணால் அவங்களுக்கும் ஒரு பதில் கொடுக்கணும். அதை விட்டு போட்டு கமாண்ட் ஆஃப் பண்ணி வச்சுட்டு நான் வந்து கமாண்டை ஆஃப் பண்ணி வைக்கிற ஆள் நான் கிடையாது. எல்லா ஆளும் வந்து கமெண்ட் பண்ணிட்டுங்க, நான் வந்து பதில் தருவேன். அதை விட்டு போட்டு நான் ஒருத்தன் வந்து வீடியோ போடுறதுனால அவங்கெல்லாம் நல்லவர்களாக சித்தரிக்க முடியாது. நீங்கள் வந்து நான் இப்போ பேசிகிட்டு இருக்கிற எல்லோரும் வந்து வலைதளத்துக்கு உட்காந்து எதை பற்றி பேசுகிறாங்க, வீட்டை சுற்றி வீடியோ போடுறாங்க, அவங்க உழைக்காமல் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு தான் கருத்து சொன்னேன். அவங்களுக்கு இவ்வளோ கோபம் வருதுன்னா கண்டிப்பாக மறுபடியும் பேசலாம், இவங்களை பற்றி பேசலாம். நீ என்ன மென்ஷன் பண்ணியிருக்கிற, உழைக்காமல் உட்காந்துட்டு வீடியோ போட்டுக்கிறாங்க, அதைத்தான் நான் வந்து மென்ஷன் பண்ணேன். அவங்கள தரக்குறைவாகவோ அநாகரிகமாகவோ பேசலை. வலைதளத்துக்குள்ளே ஒரு ஆள் வந்து வெளியே வந்து வீடியோ போடுறாங்கன்னா அவங்க வந்து எல்லாத்துக்கும் பொது பப்ளிக்கு. அப்போ வந்து அவங்கள கமெண்ட்டும் பண்ணலாம், அவங்கள வச்சு ரிவ்யூ கொடுத்து வீடியோ போடலாம். நான் அந்த பொண்ணுக்கு திருப்பி திருப்பி ஒரே பதில் தான் சொல்கிறேன். உங்களை பற்றி பேசினா மட்டும் நீங்கள் பேசுங்க. நான் வந்து இப்போ 2 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டு, எதனால் போட்டிங்கன்னா, அவர் குடிக்கிறதுக்கு நீங்கள் தான் காரணம்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு கமெண்ட் பண்ணியிருப்பீங்க. அதை மென்ஷன் பண்ணி ஒரு வீடியோ போட்டுட்டாங்க. இப்போ வந்து 2 நாளாக உங்களை பற்றி நான் வீடியோ போடல. நீங்கள் வந்து இன்றைக்கி காலையில் அந்த வீடியோ பார்த்தேன், ஆம்பளையா பொம்பளையான்னு சொல்லிட்டு ரொம்ப தரக்குறைவாக பேசியிருக்கீங்க. அதனால தான் வீடியோ போட்டேன். அதை டெலீட் பண்ணிட்டேன். எதனாலேன்னா, சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, சில கமெண்டர்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, இவங்களை பற்றி பேசாதீங்க, போடாதீங்க அப்படின்னா. அதனால் அந்த அவர்களோட வேண்டுகோளை ஏற்று நான் என்ன அந்த போட்ட வீடியோவை டெலீட் பண்ணிட்டேன். அந்த பொண்ணுக்கு நாவடக்கம் தேவை, நாகரிகம் தேவை. இதுதான் என்னோடய அட்வைஸு. அந்த பொண்ணு எந்த மாதிரி மனநிலையில் இருந்தாலும் ஏற்றுக்கிறது ஏற்காமல் இருக்கும் அந்த பொண்ணோட மனநிலை பொறுத்து. நான் இனி அந்த பொண்ணை பற்றி பேச விரும்பலை. அந்த பொண்ணுக்காக நான் பரிதாபப்படுறேன். ஓகே, அந்த பொண்ணை பற்றி நான் வந்து வீடியோ போட மாட்டேன். இது யாரோட அச்சுறுத்தலுக்கோ பயப்படுறதுக்காகவோ நான் வந்து வீடியோ டெலீட் பண்ணல. சில கமாண்டர்ஸ் வந்து இவங்கள பற்றி வீடியோ போடாதீங்க அப்படின்னாங்க. அவங்களுக்கு வேண்டுகோளை ஏற்று நான் டெலீட் பண்ணுறேன்.